அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தனது முதுகில் குத்தியதால் நான் தற்போது தெருவில் நிற்பதாக வைத்தியர் ராமநாத நச்சுனா கவலை வெளியிட்டுள்ளார் அமைச்சர் டக்லஸ் தனக்கு செய்த உதவிகளை மதிப்பதாகவும் அமைச்சர் செய்து வரும் அரசியலால் தான் இன்று வரை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் வைரல் வைத்தியர் ராமநாத் நச்சுனா இன்று காலை வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார் வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னியில் சாதாரண ஒரு சாவச்சேரி வைத்தியசாலை அத்தியட்சராக இருந்த என்ன வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னியில் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று நிற்கிறோம் கெனவேட்டை மனசில் கொண்டு வந்தது அதாவது வந்து இந்த அரசியல் பாதை என்று சொல்லி நான் ரங்கினா பிறகு அதாவது சாதாரண வைத்திய வைத்தியனாக இருந்த என்ன வைத்தியசாலை அத்தியச்சர் பதவியிலிருந்து நீக்கி ரெண்டாயிரத்தி பதின ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் மூன்றாம் தேதி வந்த இன்கொரி மினிஸ்ட்ரியால் வந்த இன்கொரி அது வந்து அந்த பாதிக்கப்பட்ட வைத்தியர்கள் வந்து எனக்கு எதிராக செய்த இன்கொரிக்கு வந்து கம்ப்ளைண்ட்டுக்கு எதிராக அதாவது நாங்கள் வைத்திய அத்திய அச்சியராக பிளவிட்டிருக்கேன்ன்றதைக்காண்டி மினிஸ்ட்ரியிலேருந்து மூன்று ஒரு தமிழ் ஒரு சிங்களம் ஒரு முஸ்லீம் ஆள் வந்து ஒரு இன்கொயரி அவன் இன்கொயரி போர்டில் இருந்து வந்தவன் அவ வந்து அவன் இன்கொரி ஸ்டேட்மெண்ட் வந்து எட்டாம் தேதி ஏழாம் மாதம் எட்டாம் தேதி எடுத்துட்டுனா இப்போ எட்டாம் மாதம் பதினாறு பதினேழாம் தேதி ஆகுது ஏழாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் தாண்டி ஒரு மாதம் உண்டகால் மாதம் தாண்டி முன்னே இன்கொரி எடுத்துட்டோம் எடுத்துட்டு பதினாறாம் தேதி ஏழாம் மாதம் பதினாறாம் தேதி எனக்கு சொன்னவே மினிஸ்ட்ரிக்கு வாங்குவோன்னு சொல்லி அங்கே போய் கதைச்சினா அப்போ செக்ரட்ரி டாக்டர் பாலசு டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸ் அசேரசு குணவர்த்தின சார்ச்சரியில் என்ன திருப்பி ரிவர்ட் பண்ணி அங்கே வர சொல்லி விடுவார்ன்னு சொல்லி எட்டு இன்கொரி இப்போ ஸ்டார்ட் பண்ணினது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு மூன்று ஸ்டார்ட் பண்ணினது எட்டு பதிமூன்று வரைக்கும் செஞ்சு கொண்டே இருக்கணும் இப்போ இங்கு அதே புல சரிதானே அதே புல இங்கு ஒரு கொண்டிருக்கணும் அதுக்கு வந்து நான் வந்து எங்களுடைய அமைச்சர் அது முக்கியமாக பேர் தான் கதைக்க போறேன் அவர்கிட்ட தான் நான் உதவி கேட்டுறேன் நான் எப்பவுமே நாங்கள் உதவி ஒரு ஆள்கிட்ட கேட்டால் செய்த உதவியை மறக்கக்கூடாது செய்யாட்டி அதை சொல்லி காட்டுறதுலேயும் பிள்ளை இல்லை அப்போ அவர் சொன்னவர் ஒரு நாள் எனக்கு சுட வழி கிடைக்கிற ஒரு கதை ஒன்று வரைக்கும் அவர் அவை சார் அவை கால் பண்ணி சொன்னவர் நீங்கள் எங்கே நிற்கிறீங்க வந்து என்னோட நில்லுமோ அப்படின்னு சொல்லி அப்போ நான் உண்மையிலேயே செத்து போயிடுறேன் சார் உண்மையாகவே பாசம் பாசமாக நினச்சிட்டேன் அதுக்கு பிறகு காலம் காலமாக இந்த இன்கொயரி ரிப்போர்ட் எடுத்து கொண்டிருக்கணும் அந்த ரிப்போர்ட்டை பிள்ளையா போட்டால் நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவேன் அந்த ரிப்போர்ட்டை சரியாக போட்டால் நான் சிறுபி சாவாச்சேரி வைத்தியசாலைக்கு எம்எஸ்ஆ போயிடுவேன் ஸோ இங்கே ரிப்போர்ட்டை போடாமல் வச்சிருக்கணும் அந்த ரிப்போர்ட்டை போட சொல்லி ஒரு வசனம் சொல்லலாம் யார் எங்களோடய கேபினெட் அமைச்சர் மாண்பு அமைச்சர் டாக்டர் சிவானந்த ஐயா ரெண்டு பேருக்கும் செல்ல ஏன்னென்னு சொன்னால் நான் அப்படி போய் சாவாச்சேரி போனால் நான் வென்றுவேன் நான் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து அவருக்கு எதிரானேன் அவருக்கு நல்லாவே தெரியும் நான் அப்போதும் எதிர்பார்த்தேனே என்னென்னு சொன்னால் மாண்பு அமைச்சர் தண்ட அரசியலை தான் செய்து கொண்டு போகணும் நான் தமிழ் மக்களுடைய அரசியலை தமிழ் தேசிய அரசியலை நான் எந்த பாட்டில் செய்வேன் தமிழ் மக்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறது வந்து தமிழர் தமிழ் என்று சொல்கிறோம் தமிழ் தமிழுக்கு அழகன்று பேர் சரிதானே நான் அந்த அரசியல் செய்வேன் ஒரு நாளுமே ஒரு அடிபாடு முரண்பாடு இல்லாமல் அவருடைய காலத்துக்கு பிறகு அவரை ஒரு அவரால் நொமினேட் பண்ணும் தன்ட பாரிசா தன்னுடைய ஒரு ஆளை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் இது எல்லாத்தையும் அவர் நான் இது பற்றி அவருடைய கதைக்கலை கதைக்கிறேன் தான் பட் ஒரு மனசுக்குள்ள இருந்தது மேபி அது செலஸ்டினாக இருக்கலாம் யார் அவரால் அவருடைய பக்க சார்பான ஒரு அரசியலை அவர் உருவாக்கணும் ஒரு பலமான அரசியல்வாதியை அவர் உருவாக்கணும் என்றால் அவர் திட்டமிட்ட ஒரு கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்கிறார் இல்லைன்னு சொல்லக்கூடாது அந்த வாக்கு வங்கி இப்போ உடைஞ்சிருமோன்ற பயத்தில் தான் அவர் இருக்கிறார் நான் உடைக்கிறானோட பயமும் எனக்கு இருக்குது பட் நான் அதை உடைக்கவும் விரும்புகிறேன் அவர் அவர்கிட்ட அரசியலை செய்யட்டும் அவர் சார்பான நியாயங்கள் அவர்கிட்ட இருக்குது அவர் சம்பந்தமான நல்ல விஷயங்களை நான் சொல்லணும் அவர் மேசையில் தான் படத்துலம்புறவர்னு சொல்லி அவரோட நல்ல க்ளோஸ் ஆயிருக்குதான் சொல்லியிருக்கணும் ஒரு கட்டில் படத்தில் ஒரு ஒரு மச்சம் சாப்பிடாதால் சரியான சிம்பிளான மனுஷன் அப்படி அவருடைய பக்கங்கள் வந்து இருக்குது நல்ல பக்கங்கள் நல்லது நல்லதுன்னு சொல்லணும் கெட்டதை கெட்டதுன்னு சொல்லணும் சாயந்தருக்கும் பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்து அவர் தான் இப்போ இத்தனையோ பொதுமக்களுக்கு உதவி செய்திருக்கிறார் அந்த விஷயங்களை நல்லா செய்யணும் ஆனால் இந்த விஷயத்தில் மாண்புரி அமைச்சர் நீங்கள் சார் நீங்கள் பிள்ளை விட்டுட்டீங்க நீங்கள் எந்த முதுகூட குத்திட்டீங்க சரி தானே எனக்கு சார் உங்களை இப்போ ஒரு துப்பரவாக நம்பிக்கை இல்லை உங்களை நம்பிக்கை கொண்டு வானே எல்லாரும் சொன்னவங்க நீ டக்ளஸ் ஆளான்னு சொல்லி சொரு சார் இப்படி பேர் பாதிக்கிறதுக்கு அப்போ கூட நான் ஜோதிச்சுனேன் அப்படி சொன்னால் கூட பரவாயில்லை ஏன்னா நான் அவர்கிட்ட உதவி கேட்டிருக்கேன் என்னடா உதவி கேட்கறதுக்கு எனக்கு அப்போ நான் சாதாரண ஒரு வைத்தியன் எனக்கு அந்த டைம் உதவி கேட்கறதுக்கு வந்து எங்கேண்ட சிறீதரன் ஐயா என்ற முதுகுல குத்திரார் மச்ச மட்டக்களப்பு மூலங்கள் இருந்து பரவடிச்சு கொண்டு இருக்குது எல்லோரும் செய்து கொண்டு கேட்க எனக்கு உதவி என்று வந்தது அவர் தான் அவர் தான் ஃபர்ஸ்ட்டாக ஒரு கேபினெட் மினிஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவர் பார்த்தவர் என்ன அந்த உதவியில் நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் ஆனால் இப்போ கூட சார் நீங்கள் பிளவரிடீங்க அந்த கேபினட் மினிஸ்டர்ன்ற பவரை பச்சு நீங்கள் எங்களோட ஹெல்த் மினிஸ்டரோட கதச்சி என்ற ரிப்போர்ட்டை வெளியே போட்டு என்னை திருப்பி சாக்சரிக்கி விட்டுருக்கலாம் விட்டுட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த அரசியல் செய்யாது என்று நான் அரசியல் செய்யாமல் யோசிச்சுருப்பேன் சார் இப்போ நீங்கள் என்ன ரோட்டில் விட்டுட்டு எனக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஒவ்வொரு ஒரு ஹோட்டல் ஹோட்டலாக ஒவ்வொரு ஒரு வீடு வீடு ஒவ்வொரு ரூம் ரூமாக போய் நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் ஏன்னு சொன்னால் சம்பவம் அந்த மண் நேரப்பட்ட சொல்கிறேன் அதிலேயே நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கீங்க நான் சொல்லுகிறேன் மேலே இந்த கோர்ஸில் இருக்குது எங்களோட மதிப்புக்குரிய ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வந்தவர் அவர் சிலபோது சந்தித்தவர் சந்தித்த பிறகு நான் வந்து திங்கட்கிழமை எனக்கு நான் சொல்ல விரும்பல சொல்ல விரும்பல பட் உங்களுக்கு அது தெரியும் பொதுமக்களும் இதை வலிவாக விளங்கிக் கொள்வினோம் சரிதானே இப்போ சார் நான் இப்போ இந்த லை போட்டதுக்கு காரணம் அந்த ஹயர் ஆக்கி ஓர்டர் இல்லை டிஜி அதுக்கு பிறகு திருப்பி கீழே வருவோம் டிப்யூட்டி டிரெக்டர் ஜெனரல் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதரன் சார் இப்போ திருப்பி இன்கொயரியில் இன்கொயரி ஃபோம் பண்ணிக்க இல்லாத ஸ்டேட்மெண்ட்டுக்குரிய இன்வரி ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கேன் நான் கேபிட்டல் டிவியில் சொல்லியிருக்கிறேன் எங்களுக்கு டிஜியாக வரக்கூடிய டேலண்டும் இதுவும் உள்ளால் வந்து சிறிதரன் சார் அவருக்கு தமிழண்டபடியாக அண்டபடியாக கொடுக்கலன்றதை ஓப்பனாக சொல்லியிருக்கேன் அது எல்லாருக்குமே தெரியும் இவன் எங்கெண்ட கொலிச்சிட்டு பிரசிடென்சியே கொடுக்கல அவருக்கு தமிழண்டபடியாக அண்டபடியா சார் இஸ் அ வெரி சிம்பிள் பர்சன் உங்களுக்கு நான் பிடிக்காது நானும் செய்யலாது சரியான சிம்பிளான மென்ஷன் அந்த தான் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்ற என்ற சாமானியம் ஸ்ரீலங்காவை கொண்டு வந்தது

send it to them so it will be very favorable for you uh, uh, once dr uh, kumara vikroma sir and uh, dr sridharan sir was in a competition to become a, a dg all of a sudden with the political influence the director general health services has been uh, appointed instead of anil jay he was a very brilliant uh, dg once upon a time probably in 2019 or 20 so now வி ஆர் நாட் லைட்டிங் குமார விக்ரமசிங்க சார் அஸ் வெல் அஸ் ஸ்ரீதரன் சர் டு ஜி டிஜி ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் த பொலிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தேங்க் யூ அதை நீங்கள் யாராவது ஒரு வடிவாக தேவை செய்து கட் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே அனுப்புங்க அடுத்து இங்குவரி அடிக்கட்டும் அதுக்குன்னு நாங்கள் பதில் சொல்லுவோம் எப்படி வசதி ரைட் பிரச்சனைக்கு வரேன் இதுக்கு என்ன விஷயம் கழிச்சுட்டேன் ஒன்று டக்ளஸ் சார் டக்ளஸ் தேவண சார் அவர்கள் என்ன என்ன செய்யிட்டார் ஏமாற்றிட்டார் முதலாவது அவர் ஏமாற்றிட்டார் ஸ்லோவா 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 அடிச்சு திருப்பி சாவாச்சியில் கொண்டு போய் ஒரு ம் சேவை சங்கம் ஒன்று ரக்கி அதிலேயும் தன் ஆக்களை போட்டு இதே யாழ்ப்பாணம் போதனை வைத்தியசாலையை தான் செய்த அரசியலை அவர் எல்லாம் செய்து கணக்கு விஷயம் கதைத்தான் பரவாயில்லையா தானே கதைக்கிறோம் சரி நீங்கள் உங்களோட அரசியல் செய்கிறீங்க சார் என்ன மறந்துட்டீங்க ஸோ நான் உங் நீங்கள் செய்த உதவிக்காண்டி ஒரு ஒரு மாதம் உங்களை பற்றி கதைக்கலை உங்களோட என்று சொல்லலை உங்களை கதைக்கலை உங்களை பற்றி ஒரு வசனம் கிடைக்கிறேன் சார் நான் இனிமேல் உங்களோட கதைக்க மாட்டேன் நீங்கள் என்ன கோல் எடுத்தாலும் கதைக்க மாட்டேன் நான் உங்களுக்கு கோல் எடுக்க மாட்டேன் சார் நான் எங்களுக்கு கடைசியாக ஒரு மாதமாக அவங்களுக்கு கோல் எடுக்கலை கோல் எடுத்தாலும் கிடைக்க மாட்டேன் நீங்கள் என்ன ஏமாற்றிட்டீங்கன்னு சொல்கிறது மட்டும் பப்ளிக்கிக்கு நான் சொல்கிறேன்னு உங்களை சரியான பாசமும் எந்தும் பற்றியிருந்தேன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருந்து கேட்கல ஒரு சரியான ஜெனுவின் பெர்சன எல்லாரும் சொல்ற வழியா சொல்றேன் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கீங்கன்னு சொந்த அப்பா மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருந்தது எங்க நிக்கிறீங்க வந்து பம்பளப்படியில் என் ஃப்ரெண்ட்ஸ்ல நிற்கலாம் உங்களுக்கு பிரஜினெண்டா சொல்லுங்க அப்போ என்று சொன்னது மற்றது வெளிச்சர போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் போடுங்க அப்போ நான் பார்த்துக்கொள்ளு சொன்னேன் எல்லாம் இப்படிப்பட்ட வரிகள் அதை நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் ஆனால் சார் இந்த நிமிஷம் கிட்டத்தட்ட உண்ட உண்டகால் மாதமா என் இன்கொயரி ரிப்போர்ட்டை இழுத்து ஒரு கேபினெட் மினிஸ்டராக இருந்த நீங்கள் நீங்களும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறீங்களா அது அப்படியே இருக்கட்டும் கடப்பில் இருக்கட்டும் சொல்லி அப்போ உங்களுக்கு அதுலேருந்து தெரியுது உங்களுக்கு சாவச்சேரி வைத்தியசாலையில் ஒரு அக்கறையுமே இல்லை உங்களுக்கு தெரியும் நான் மாத்தினேன் ஏஇனியை திருப்பி கொண்டு வந்து முன்னுக்கு மாத்திட்டம் அண்டு ஜென சோட்டம் மாத்திடணும் பிடிஆட்டி ஓட்ட குழப்பிடணும் இல்லை கன்சர்ட்டு இல்லை ஜென்ரேட்டரை கொண்ட ஒன்று சில்லறை வேலை செய்தவர் அங்கஜன் ராமனான சில்லற சில்றத்தனமா எல்லாம் ஆட்டமாட்டம் எலாப்பம் அலாப்பிட்ட ஓடுவோம் முந்தி போல அடி கேக்கல தப்பாத்தையும் செஸ்ல அடிக்கொண்டிருக்க மேசை தள்ளுவோம் அலாப்பி வேலை பார்த்தேன் அதுக்குள்ள ரெண்டு பேர் தூர இருந்து கல்லிஞ்சி யார் சித்தாத்தினாக்கள் சிறிதனாக என்ன மச்சே நடக்கணும்னு சரி ரெண்டு கிரிக்கெட் மச்சுக்குள்ளே ஃபுட்பால கொண்டு அடித்தாங்க சரிதானே அப்படி எல்லாரும் செய்யுங்க சார் உங்களோட ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது உங்களோட ஒரு சரியான ஒரு பா பாசம் ஒன்று இருந்தேன்லே சொல்லுவோமே சார் உங்களோட பக்கத்தில் கேட்க நான் உங்களோடய கதைச்ச விஷயத்துலேருந்து உங்களுக்கு விளங்கியிருக்கேன் நான் உங்களை இவ்வளோ பாசமாக கைச்சிருப்பேன் நான் கழிச்ச ஃபோன் ரெக்கார்டிங்கில் தான் எடுத்து பேருங்க சார் அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இருந்தால் பின்னண்டாம் சார் பொதுமக்கள் தான் வாக்குப்பாடு போயினோம் அப்போ இப்போவும் நீங்கள் ஏதாவது செய்யலாம் ஆனா செஞ்சா அது எனக்காண்டி இல்ல பொதுமக்களுக்காண்டி நான் திருப்பி சாகச்சரியம் இந்த சில சில வீடியோக்களை பாக்க கவலையா இருக்காது இந்த ஹாஸ்பிட்டல் தான் நேற்றும் உள்ளுக்குள்ள போனா ரங்க பயமா இருந்தது கோர்ட் ஆஃப் கண்டம் ஆஃப் கோர்ட்னு சொல்லிட்டு வீடு சேராது வீட்டுல இருந்து இதில் முன்னாடி அரசியலை செய்யறீங்க நான் தோப்பறேன் நீங்க நினைச்சீங்க செனம் பின்னாடி நினைக்குது எல்லாம் செனமும் தான் நினைச்சா போட் போடுறது நாங்க தனியா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு காசு கொடுத்து ஓட் வேண்டியலான்னு நினைக்கிறேன் உங்கள்ட இருக்கிற கனவியரையும் எனக்கு எடுத்து சொல்லி போடணும் தம்பி நீங்கள் தச்சமயம் எங்கள்கிட்ட அமைச்சரோட வழியால் வருவீங்களா இருந்தால் சண்டை பிடிப்பீங்களா இருந்தால் நாங்கள் உங்களுக்கு தான் ஓட் போடுவோம் உண்டு இப்போ சார் நான் உங்களுக்கு எதிரான அரசியல் இப்போவும் செய்ய விரும்பல செலஸ்டின்தான் வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு அரசியலை செய்யுங்கோ அவர் இந்த லோயர் அது ஆனால் அவர் ஒரு ப்ரொஃபஷனலாக லோயராக வந்து என்ன ஒரு நாளுமே டவுன் கிரேட் பண்ண மாட்டார் இன் கேஸ் டவுன் கிரியேட் பண்ண வேற இருந்தால் அவருக்கு ஒரு கடிதம் வந்து கொடுத்தேன் சார் நீங்கள் அந்த லோயர் பட் அவர் ஹி ஐ லவ் ஹிம் லைக் மை ஓன் பிரதர் அவருக்கும் ஒரு மனச்சார்ஜியம் வந்து இருக்கு அதே நேரம் அவர் உங்களோட இவ்வளோ நெல்லம் வந்து எல்லாருக்குமே தெரியும் இப்போ நான் உங்களோட ச நீங்கள் துரோகம் செய்தீங்கன்னு சொல்றேன் அப்போ அவருக்கு என்ன அவர்ல எந்த கோபம் வரும் சேம் டைம் நீங்கள் அவரோட எடுத்து கதைப்பீங்கள் கதைக்கு அவருக்கு சொல்றது பதில் இருக்காது இப்போ சிலசின்னாவை வந்து முட்டுக்காட்டையெல்லாம் போட்டுட்டேன் எனக்கு இதை தவிர வேற வழி இல்லை நான் ஒப்பனாவே கதைக்கிற டைப் எனக்கு என்று ஒரு ஒளிவு மறையும் இல்லை என் பர்சனல் லைஃப் இல்லாமல் இல்லை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன் எனக்கு வாழ்க்கையில் ஒளி மறை வேண்ட சமமான இல்லை சார் இப்படியே தான் இருப்பேன் இப்படியே தான் சாவேன் நீங்கள் நான் குத்தினா சொல்லுவேன் குத்துறீ இரண்டு இப்போ கோயத்தில் எனக்கு நான் நீதான் நாளைக்கு என்ன சென்றேன் நாளைக்கு மறுபடியும் ஒரு போஸ்ட் உண்டு போடுவேன் சார் உங்களை மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆள் விதத்தில் இல்லையாண்டு நான் உண்மையாக உண்மையாகவே கதைக்கணும் சார் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் துரவம் செய்யலை எனக்கு ஒரு எதிரியே இல்லை சார் எனக்கு இருக்கிற எதிரி இல்லை அவங்க தங்களுக்கு தங்களுக்கு உயிர் வா பாதுகாப்பு வந்துடும் உயிர் தங்களுடைய தங்களுடைய போட்டுகள் நாசமாக போயிருமோன்னு சொல்லி ஆக ஆகிறது தான் எதிரியாக இல்லை எனக்கு இந்த வரைக்கும் ஒரு டாக்டர்ஸும் ஒரு பொதுமகனோ என்ன கூடாம பொதுமகனோ ஒரு டாக்டர்ஸோ ஒரு அரசியல்வாதியோ எதிரியே இல்லை நான் சாதாரணமான ஒரு சாதாரணமான என்ன மனுஷன் இப்போ உங்களுக்கு இருக்கும் சார் நான் உங்கள இவ்வளவு பாசமா உங்களோட இருந்து நான் உண்டு இது ஒரு உண்மையாவே ஒரு மனக்கவலையோட இதை எழுதி நான் எழுதியும் எனக்கு அது எழுதின மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லை அதான் நான் சார் அந்த லைவ்ல சொல்லிட்டு இருக்கேன் இப்போ கூட நீங்கள் மினிஸ்ட்ரியோட சண்டை பிடிக்கலாம் ஏன் அவனத்திற்கு விட இல்லையண்டு உங்களோட வாக்கு கூடும் நான் திருப்பி சாச்சரிய போயிடுவேன் சார் அதுக்கு பிறகு உங்கட ஆக்கள் கிண பேர் எடுத்து எனக்கு சொன்னவன் சார் அரசியலுக்கு போக வேண்டாம் அப்ப அவ உங்களுக்கே விளங்கியிருக்கோம் எனக்கு இவ்வளோ பயம் உண்டு வெளிநாடு கனடாவிலிருந்து உங்க ஆக்கள் கிண பேர் எடுத்து சொன்னவன் அரசியலுக்கு போக வேண்டாம் அரசியலுக்கு போக வேண்டாம் நீங்கள் வைத்தியராகவே இருங்கோ வைத்தியராகவே இருங்கோண்டு அதை நான் தீர்மானிக்கலாது எங்கள் தமிழ் மக்கள் தீர்மானிக்கணும் எனக்காண்டி சாகிறது கனவடியல் ரோட்டில் இருக்காங்க சார் இப்போ ரோட்டில் போய் நான் அது மாதிரி அடிக்க போகிறனாண்டு நான் சாகிறதுக்கு முன்னும் பத்து பதினஞ்சு பேர் சாவாங்க அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் நான் போன ஒரு இடத்துலையும் சார் என்ன அடிக்கிறதுக்கு செணம் திளத்தியில ஆனால் உங்களெல்லாம் திளத்தி இருக்குது சார் நான் எங்கேயோ நீங்கள் ஒரு சின்ன இடத்துல சனத்தின் பக்கத்தில் ஒரு சொஃப் கோனர் மாற்றி ஒரு ஹார்ட் கோனரில் நிற்கிறீங்க சார் இது ஒரு நல்ல சான்ஸ் உங்களுக்கு நீங்கள் கட்டாயம் இந்த சான்ஸை யூஸ் பண்ணிடலாம் அதுக்கு உங்களுடைய அரசியல் எதிர்காலமும் எனக்கு தெரியலை நீங்கள் இவ்வளோ காலமே எங்களுடைய எங்களுடைய தேசிய தலைவருக்கு எதிராக நின்றால் ஆனால் இப்போ தமிழ் மக்களுக்கு எதிராக நிற்கிறது வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நான் உங்களை தள்ளதுக்கு விஜயம் சரி சார் என்ன டைம் இருக்குது எலெக்ஷனுக்கு ஆனால் டைம் இருக்குது சார் எந்த அந்த ரிப்போர்ட்டை போட சொல்லுங்க அந்த ரிப்போர்ட்டில் பிள்ளைன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டில் நான் ரிட் அடிச்சு சரி எடுத்து காட்டுறேன் நான் ஒரு பிள்ளையுமே விடுகிறேன் சார் ஒருத்தரையுமே நான் துருவமாக பார்க்கல ஒட்டு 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 டாக்டர்ஸையும் நான் எதிரியாக பார்க்கல அவனவன் தன்னை நெஞ்சை தொட்டு சொல்லிவிட்டு அதுக்கு விளங்கும் என்னப்பெரிய கூடாமலின ஆக்களுக்கு தான் அவர் சொல்லியிருக்கேன் இந்த நான் நினைக்கிறேன் மாண்பு ஆளுநர் அவருடைய செல்ல பிள்ளையான செந்தூரன் அவர்களை வந்து நீங்கள் இப்படி அனுப்பி மண்ணே எல்லாத்தையும் கொலப்படுறது சார் சரி அனுப்பலை பாவம் சார் அந்த பிள்ளைகள் அம்மா இல்லை அது ஒரு பிள்ளைகள் வந்து எங்களுக்கு அரசியல் சார் அவங்களுக்கு அம்மா இல்லை இல்லை கஷ்டப்பட்ட குடும்பம் சார் அவங்க ஒரு நாளைக்கு அவங்கள்ட்ட வீட்டை பாருங்க உங்களால் அயல் மட்டையே ஏதாவது உதவி செய்யுங்க சார் அப்போ நீங்க மனசுல மக்கள் மனசுல எங்கேயோ போயிருவீங்க ஒரு உண்மையான அன்போடு அவங்கள்ட்ட கேட்டு காக்குறேன்னு அரசியலை அரசியலா செய்வான் சார் மனசத்தன்மையானதை மனசை தன்மையானதான் பார்ப்போம் ஒரு டாக்டரா டாக்டர் வேலை தான் நான் பார்ப்பேன் ஒரு நாளுமே கலசரை வேலை பார்க்க மாட்டேன் சார் நீங்களும் அப்படி செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படித்தான் நீங்கள் செய்யறீங்களா சார் நாங்கள் கொஞ்சம் நாளைக்கு ஜெயிலுக்குள்ள போவேன் அது அன்பு ரெண்டும் இல்லை அவ்வளோதான் சார் மேக்ஸிமம் ஜெயிலுன்றது எனக்கு வீடு தான் சார் அஞ்சு நாள் சந்தோஷமாக இருந்தேன் நான் நீங்கள் நினைக்கிறீங்களா சார் என்னை கஷ்டப்படுத்தி வச்சிருப்பாங்க நாங்கள் அங்கேயே எனக்கு ரெண்டு பொடி போட்டு ரெண்டு வந்து வந்துருண்டவங்கள் நின்று ஒருத்தரும் தொடக்கூடாது அப்படி தான் ஜெயில்களை இருந்தேன் நான் ஆனால் கஷ்டம் இல்லாதையும் கண்ணால் பார்த்தேன் சார் அது பற்றி நான் கதை கதிரும் போயில கக்கு சொல்ற அதே இடத்துல தான் சாப்பாடும் சாப்பிட வேண்டிய நிலைமை இருக்குது எங்களுடைய அரசியல்வாதியில் உருக்கா ஏழு மண்டா போய் மன்னர் சாரி சா வவுனியா ஜெயில பேரங்கோ அங்கே இருக்கிறவனுக்கு ஏதாவது போய் சாப்பாடு கொடுத்து கொடுத்துருனால அதனால இருந்து கதை குறைமண்ட ஆசைப்படணும் அஞ்சு நாள் நான் தான் வரையவே காரணம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிவிட்றேன் இதில் என்னோடய விஷயத்தையும் சொல்லிடுறேன் சார் நான் வந்து அங்கே இருக்கேங்களே எனக்கு ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் ஒண்டில் ரெண்டு மூணு இருக்குது ப்ரெஷர் எல்லாம் கூடுவேன் கூட்டுறது எனக்கு எனக்கு பிபி இருக்குது நான் ட்ரக் எடுக்கையில் எனக்கு டயபெட்டிக் இருக்குது நான் அதுக்கு மருந்து இருக்கையில் எனக்கு தெரியும் சாப்பிட இதில் டாக்டர்ஸ் நிறைய பேர் பார்த்து கொண்டுருப்பினா இந்த குளுக்கோஸ் வந்து அதுக்காக செக் பண்ணி நான் நூற்றி இருபத்தாறு ஃபாஸ்டிங்கில் மிக்சர் பக்கத்தில் சாப்பிட்டு தொண்ணூற்று நாலு தொண்ணூற்றெட்டு திருப்பியும் கொஞ்சம் எழுபது அறுபதுக்கு வரை கேட்ட அப்பனோட பிசீனியை வாய்க்கில் போட்டு தண்ணியை குடிச்சு தண்ணியை முடிஞ்ச வரைக்கும் குடிச்சு எனக்கு தெரிஞ்ச மெடிக்கல் நாலேஜ் மேனேஜ் பண்ணிக்கொடுச்சுண்ணா அங்கேயும் கணக்கு இருக்குது அந்த அங்கே இருக்கிற மெடிக்கல் ஆஃபீஸரும் சார் ஒரு நாளுமே ஹாஸ்பிட்டலுக்கு வரையில ஐ மீன் பிரச்சனைக்கு வரையில பேஷண்டை தொட்டு இல்லை எல்லாருக்குமே பிறந்த தான் கூடுபாடுது சரியான மெடிக்கல் நிக்ளிகன்ஸ் அங்கேயும் இருக்குது சார் அதெல்லாம் நாங்கள் கதைச்ச திருப்பி சிறச்சாலைக்கு டிரைவர் கடத்தி கதைச்சு அனுச்சிருப்பி உள்ளே போட்டுருவானுங்க எனக்கு கதைக்கிறதா கதைக்கல அனுப்பி இருக்கு இருக்குது ரூபசிங்கம்மா நீங்கள் அதை பார்த்துட்டு நினைக்கிறேன் நீங்கள் தான் மெடிக்கலில் என்னமோ அங்கே தயவு செஞ்சு போய் ஒவ்வொரு ஒரு பேஷண்ட் ஒரு நாளைக்கு அஞ்சு பேஷண்ட் யாவது கையால் தொட்டு போயிருங்கோ அவங்க சில பேர் உண்மையான வரியிலே இருக்கிறானுங்கள் கண்ணில் எல்லாம் அப்படி கண் வெளியால வந்திருக்கிற ஒருத்தன் அடிபட்டு கண் வெளியால் ஒருத்தனை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறேன் சொல்லியிருக்கீங்க அப்புறம் நான் நிற்கிற அளவு கூப்பிட்டு பார்த்துருப்பீங்க வேண்ட சம்பளத்துக்கு வேலை செய்யத்தானே நான் வேணும் அதுதான் எந்த பொலிசி என்ன அப்படி எனக்கு எம்எஸ் ப ஒன்றும் வேண்டாம் என்ன வவுனியா ஹாஸ்பிடல் சிறைச்சாலையிலே பிரிச்சு ஒன்றாக மாற்றி விடுங்க சார் நான் அங்கே வெயில் இருந்தோம் கொஞ்சம் நாளைக்கு எங்களோட படி வந்து தானே வேணும் சார் கணக்கு விஷயம் கதைக்கிறதுக்கு இப்போ இந்த லீகலுக்கு எதிராக நான் அந்த ஜெயிலை போயிட்டு சரி சரிங்க பாவன் சார் அஞ்சூறு பேர் ஒரு உருடதுக்கப்படுத்துருக்காங்க இப்படி பான் அடுக்கிற மாதிரி இப்படி இப்படி தான் அடுக்கிறது பான் ஒரு தலை இப்போ இந்த ஹால் தால் தலை ஹால் தலை ஹால் அப்படி தான் அடுக்கிறது இந்த கையில் இப்போ பாரு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இந்த இந்த கையில் இந்த வந்துருக்கு இந்த இந்த ரேஷம் இந்த கையிலிருந்து இந்த ரேஷம் சார் என்னடா இந்த கையால் இப்படி குத்தி கொண்டு தான் படுத்திருந்தேன் நான் எனக்கு அந்த உடம்பை நிலத்தில் வைக்கிற அளவுக்கு இல்லை இங்கே பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்தா இந்த வாடகை இந்த வாடகை சார் கஷ்டப்பட்டு தான் இருந்து வந்தேன் நான் ஆனால் எனக்கு இன்னொரு ஒரு மாதம் இல்லைன்னு ஒரு அஞ்சு பேர் சேர்த்து நான் பரவாயில்லை நான் அவங்களோட இருப்பேன் அவங்களோட இருந்த ஒவ்வொரு கதையெல்லாம் நான் கேட்கல இந்த அஞ்சு நாளில் வெளியே போகணும்னு மேடம் கேட்கிறேன் எனக்கு நான் உள்ளே இருக்கணும்னு நினைச்சிறேன் நான் உள்ளுக்கே இருந்து அவங்கள்ட கதையை கேட்கணும் உண்டு சில சில விஷயம் கதைச்சா இப்போ இந்த கோச்சுக்கு வெளியால் கோச்சுக்கு எதிரான போயிடும் ஆனால் சில பேர் அப்பாவே இல்லாமல் வந்து சரி சரி எனக்கு சொல்ல தெரிய விரும்பல நான் இந்த டொப்பிக்கு வரேன் சார் இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது செய்து பொதுமக்கள் நல்ல மதிப்பை பெறலாமலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது இப்போது நான் தெளிவாக சொல்லுறேன் நான் டக்லஸ் ஐயாவின் ஆள் இல்லை எல்லாரும் சொல்லிக்கொண்டு கொண்டு நீங்கள் ஜனாதிபதி அவர்களுடைய ஆள் உண்டு இல்லைன்னு சொன்னான் பேக்கையில் நீங்கள் நீங்கள் டக்ளை செய்யாண்ட என்ன இல்லையே என்று சொன்னான் அப்பவும் நீங்கள் கேட்கல இப்போ ஆட் ஆள்னு சொல்ல போறீங்களா ஏதோ ஒரு பேருன்னு சொல்லுங்க சொல்லுங்கோ நான் இன்னும் அவர்கிட்ட சம்பந்தமாக சொல்லி வரேன் இதை விட கணக்கு ரெக்கார்டிங்கல் ஜிபி கணக்கு கிடக்குது இல்லாதே விட்டா சார் இப்போ வந்து எலெக்ஷன் எல்லாம் பலதாக போயிருந்தேன் சார் இப்படி நீங்கள் ஆக்கலை போட்டுங்களை சுற்றுவாணுங்க தேங்க்யூ ஸோ மச் சார் மீண்டும் சந்திப்போம்